உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு 3 அல்லது 5 மாதங்கள் உள்ள நிலையில் இன்னும் பரபரப்பு இன்னைக்கு இன்னிலேருந்து தொத்தியாச்சு. குறிப்பாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அன்புமணி ராமதாஸ் சந்திச்சது, சட்டமன்ற தொகுதி 18 சீட்டு நீங்கள் வச்சுங்க பாமகவுக்கு, ஒரு நாடாளுமன்றம் வச்சுங்க அப்படின்ற அளவுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சு போச்சு அப்படின்றாங்க. இதுக்குள்ளவே கூட்டணி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்பொழுது நாங்கள் ஒன்றும் லேட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்கன்னு சில பேர் என்னென்னா, ஏங்க இது நினச்சது தாங்க வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து எப்படியும் வந்து அதிமுகவில் தான் சேர போகிறாரு, அது நான் ஏற்கனவே முடிவு பண்ணது தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஆனால் பெரும்பான்மையானவர்கள் என்ன நினச்சாங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் விஜயுடன் வந்து கூட்டணி வைத்தால் என்ன, தவெகவுடன் வந்து சேர்ந்தால் என்ன அப்படின்ற பொழுது இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குல எங்கே வந்ததுன்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியல, ஓகேன்ட்டாங்க. நீங்கள் சில மாதங்களுக்கு முன் மருத்துவர் ராமதாஸ் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருப்பார் வந்து அன்புமணி மீது உள்ள வழக்கெல்லாம் சீக்கிரமாக விசாரிங்க அப்படின்னு. இந்த வழக்கு காரணமாகவா இல்லது வந்து பிஜேபியினுடைய ஆதரவு அவர் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வர்றாரு, பிஜேபி கூட்டணியிலிருந்து நம்ம வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக அதிமுக பக்கம் உடனடியாக போய் சேர்ந்துட்டாரா? இப்படி சேர்ந்ததுனால மாம்பழ சின்னம் பிஜேபியினுடைய தயவால் அவருக்கு கிடைச்சிடும், மாம்பழத்தில் போட்டிக்கிட்டால் நமக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்கும், அந்த சின்னம் ஒரு பெரிய பலமாக இருக்குது, இதுவும் ஒரு காரணமாக. அப்புறம் வந்து பாமகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகள், பல நிர்வாகிகள் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கும்பொழுது மருத்துவர் ராமதாஸுக்கும் வந்து தொண்டர்களுடைய பலம் இருக்குது. எங்கள் ஒரு வன்னியர் சங்கமாக இருந்த ஒரு அமைப்பை ஒரு கட்சியாக கொண்டு வந்து அந்த கட்சிக்கு கொண்டு வரும்பொழுது அதுக்கு போராடினவர்கள், அதற்காக வந்து மறியல் செய்தவர்கள், அப்புறம் வந்து தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு பிரச்சனைக்காக குரல் கொடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து அதுக்கு மருத்துவர் ராமதாஸ், GK மணி இவங்களுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. தொண்டர்கள் அவங்க பக்கமும் இருக்காங்க, நிறைய பேர் அவங்க பக்கம் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம். இதெல்லாம் மீறி விஜய் வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது. விஜய் வந்து எந்த வித விமர்சனமும் பண்ணாமல் இருக்கார் மருத்துவர் ராமதாஸ், ஒரு விமர்சனம் கூட பண்ணல. ஏறக்குறைய விஜய்க்கு ஆதரவாக தான் அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து நேரடியாக சொன்னாலும் ஒரு மௌனமான ஆதரவு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி. இன்றைக்கோ அல்லது நாளைக்கே கூட விஜய் தைலாபுரம், திண்டிவனம் பக்கத்தில் உள்ள தைலாபுரத்தில் மருத்துவர் ராமதாஸை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அங்கேருந்து ஒரு கூட்டணி அச்சாரத்தை போடலாம். அது கூட்டணியாக இல்லாமல் அவர்கிட்ட போய் நான் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, தவெகவிற்கு செங்கோட்டையன்ற ஒருத்தர் கிடைத்த பிறகு அங்கு அதனுடைய பலமே தனி பலமாக போச்சு. திரும்பவும் சொல்கிறது தான், செங்கோட்டையன் தவெகவிற்கு வந்தவுடன் நிறைய பேர் சொன்னது என்னன்னா, விஜய் வந்து அவரை பயன்படுத்திக்கணும், தவெக வந்து செங்கோட்டையனை பயன்படுத்திக்கணும், அவருடைய அரசியல் அனுபவம் அவ்வளோ முக்கியம் வாய்ந்தது.
பல பொதுக்கூட்டம், பல பொது மேடைகள், மாநாடுகள், பல எலெக்ஷன்களை சந்தித்த ஒரு நபர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் அம்மா ஜெயலலிதா அவர்களுடன் பயணம் பண்ணவர் வந்து. அதனால் அவரை சரியாக பயன்படுத்திங்கன்னு இப்போ கூட அந்த திட்டமிடுதல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியோட திட்டமிடல், இந்த நகர்வு, இந்த உட்கட்சி பூசல், அப்புறம் வந்து இந்த நிர்வாகிகள் தேர்வு, இதெல்லாம் ஒரு மாதிரி கொண்டு போகிறது வந்து அவருடைய அனுபவம் தாங்க. குறிப்பாக வந்து ஈரோடு பொதுக்கூட்டம், ஈரோடு மாநாட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுலேருந்து அவருக்கு ஒரு பெரிய மைலேஜ் கிடச்சிச்சு. இப்போது மருத்துவர் ராமதாஸ் மாதிரியான ஒரு மூத்த அரசியல்வாதி, அனுபவசாலி விஜய் கட்சிக்கு ஒரு பக்கபலமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் ஓகே, அவர்கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கின்னு வருவோம், அதே சமயத்தில் நம்ம ஒரு கூட்டணியும் அங்கே வந்து போட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு. ஏன்னா இங்கே ஏடிஎம்கேல ஏறக்குறைய வந்து இந்த அன்புமணி ராமதாஸ், அப்புறம் இன்னும் 2-3 கட்சிகள், இவங்கெல்லாம் ஓகே பண்ணியாச்சு. வந்து திமுகவில் கம்யூனிஸ்ட் இருக்காங்க, விசிகா இருக்காங்க, காங்கிரஸும் ஏறக்குறைய போயிடும் பொழுது, காங்கிரஸ் சொல்லும் போது தான் இன்றைக்கி வந்து பிரவீன் சக்கரவர்த்தி பத்திரிகையாளர் மீட் பண்ணியிருந்தார். தெல்ல தெளிவாக ஒரு கருத்தை சொல்லிட்டார். ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தி பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜய் அலுவலகத்தில் அவர் நேரடியாக சென்று பார்த்தார். விஜய் சம்பந்தமான தன்னுடைய கருத்தை சோசியல் மீடியாவில் பதிவிட்டார். ஒரு கட்சி மேலிடம் அதுக்கு எந்தவித கண்டனமும் தெரிவிக்கல, கட்சி மேலிடம் என்னன்னு கூப்பிட்டு கேட்கல, அது ஒரு அறிக்கை கூட விடலை அப்படின்னு திமுக தரப்புல ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாங்க. கூட்டணிக்குள்ள இருக்கிறீங்க நீங்க, இப்போ எங்களை வந்து அரசியல் எதிரின்னு சொல்ற ஒரு நபரை போய் நம்ம கூட்டணியில் உள்ள ஒரு முக்கிய தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்த்ததை நீங்க ஏன் இவ்வளவு இதுவாக எடுத்துக்கிறீங்க? அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு, அந்த பதிவை நீக்க சொல்ல, அதுக்கு ஒரு கண்டனம் சொல்ல, ராகுல் காந்தி சொல்லி தான் போய் பார்த்தாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும்பொழுது இன்னைக்கு அதை தான் பத்திரிகையாளர் கேட்டாங்க. ஏங்க நான் தனிப்பட்ட முறையில் போய் பார்த்தது ஏன் நீங்கள் வந்து இது பண்றீங்க? நான் விஜய் தனிப்பட்ட முறையில் பார்த்தேன், நான் ஒரு நடிகராக பார்க்கல, நான் ஒரு அரசியல் தலைவராக பார்க்குறேன். நான் மட்டும் பார்க்கல, ஒட்டு மொத்தமாக தமிழக மக்கள் எல்லாரும் விஜய் வந்து அவர் ஒரு அரசியல் தலைவராக தான் பார்க்குறாங்க. அப்படி தான் நான் போய் பார்த்தேன். அப்படியான செல்வாக்கு அவருக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் தாண்டி நான் டெல்லியில் கூட தான் தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் பார்க்குறேன். பிரவீன் சக்கரவர்த்தின்ற ஒரு நபர் தானே நான், காங்கிரஸில் இருந்தால் கூட நான் ஏன் மற்றவங்களை போய் பார்க்கக்கூடாதா? அப்படி நான் டெல்லியில் நான் பல கட்சியை சேர்ந்தவர்கள், பல பிரமுகர்களை பார்க்கும்போது அங்கே இருக்கிற மீடியா யாருமே கேட்க மாட்டேன்றாங்களே, தமிழ்நாட்டுக்கு வந்தவொடனே ஏன் இப்படிலாம் கேட்குறீங்க நீங்கள் வந்து? அது தவிர பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் வந்து ஒரு புது விதமாக இருக்குது. வந்து வரட்டுமே, அவர் களத்துக்குள்ளே வரட்டுமே. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து இங்கே தமிழக காங்கிரஸில் 2 குரூப் இருக்குதுப்பா. ஒருத்தர் வந்து சோனியா காந்தி ஆதரவாளர்கள், இன்னொருத்தர் ராகுல் காந்தி ஆதரவாளர்கள். அது இந்த இளம் தலைவர்களாக இருக்கிறவங்க பூரா வந்து இந்த ராகுல் காந்தி ஆதரவாளர்கள் இவங்க எல்லாரும் வந்து விஜய் கூட கூட்டணி வச்சுப்போம், விஜய் கூட கூட்டணி வைப்போம். இந்த கூட்டணி வந்து இந்த 2026 எலெக்ஷனோட முடிஞ்சிடாது, அடுத்து வரப்படுறது நாடாளுமன்ற தேர்தலுக்கு. அதை தாண்டி நமக்கு இன்னொரு பலமா என்ன அமையும்னா, விஜய்க்கு கேரளாவில் ஒரு பெரிய மாசு இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு. அங்கே நம்ம வந்து நம்முடைய செல்வாக்கை விஜயை வந்து பயன்படுத்திக்கலாம், விஜய் இருக்கட்டும். இது ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி திடீர்னு இந்த மருத்துவர் ராமதாஸை வந்து விஜய் போய் மீட் பண்ண போறாரு.
அப்படின்னு சில பேர் வந்து இல்லைங்க இல்லைங்க, அவர் எப்பவுமே வந்து திமுகவுடைய அனுதாபிமானி, அவர் திமுக கூட தான் ரொம்ப கூட்டணியாக இருப்பார். கலைஞரும் அவரும் வந்து ஒரு விதத்தில் அறிக்கையில் சண்டை போட்டுக்கிட்டாலும் அவங்க வந்து ஒரு நட்பானவங்க தான். அந்த நட்பு இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. மருத்துவர் அன்புமணி வந்து அதிமுக பக்கம் போனால் அவருக்கு ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் வந்து திமுக பக்கம் தான் போவார். அப்படின்போது அங்கே ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. என்னென்னா அங்கே ஏற்கனவே விசிகா இருக்குது. அதை தாண்டி வந்து இப்போ மருத்துவர் ராமதாஸுக்கு அவங்க எத்தனை சீட்டு கொடுப்பாங்க வந்து இப்போ விசிகா குறைஞ்சி வந்து சீட்டை கொடுக்க முடியாது வந்து. இப்போ மருத்துவர் ராமதாஸுக்கான செல்வாக்கு என்னன்னு அவங்க வந்து பார்ப்பாங்க வந்து. ரைட்டு, தொண்டர் இதுவும் இருக்காங்க, ரைட்டு. இப்போ அதுக்கும் கம்மியான சீட்டு கொடுக்க முடியாது. சரி, நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லவும் முடியாது வந்து ஒரு சீனியர் வந்து. இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கும் பொழுது நம்ம விஜய் பக்கம் போவோமே, தம்பி விஜய்க்கு ஒரு ஆதரவு கொடுப்போமே. இப்போ செங்கோட்டையன் சொன்னார் இல்லைங்களா, எப்போவுமே நான் வந்து தவெகவிற்கு தம்பி விஜய்க்கு, தலைவர் விஜய்க்கு நான் எப்பவுமே பக்கபலமாக இருப்பேன், அவருக்கு வந்து உறுதுணையாக இருப்பேன். காரணம் என்னன்னா, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இளம் நடிகர், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ஒரு வருடத்திற்கு சம்பளமாகக்கூடிய பலமுள்ள ஒரு நடிகர், அதை ஒரு நொடியில் அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு அரசியலுக்குள்ளே வந்திருக்காருன்னா ஒரு நல்லது பண்ணணும் தான் வந்திருக்காரு. அவருக்கு போகிற இடமெல்லாம் இவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்றால் அந்த செல்வாக்குக்கு நான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு செல்வாக்கு வந்ததோ அந்த செல்வாக்கு இப்போ நான் பார்க்குறேன். அதனால் என்னுடைய அனுபவத்தை அந்த கட்சிக்கு நான் பயன்படுத்துகிறேன், அவருக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறேன். ஏன் இந்த மணலில் வந்து மருத்துவர் ராமதாஸ் வரக்கூடாதா? ஒருவேளை விஜய் வந்து மீட் பண்ணால் கண்டிப்பாக குறிப்பாக வட மாவட்டத்தில் உள்ள வன்னியர்களுடைய ஓட்டு பெரும்பான்மையாக விஜய்க்கு கிடைக்கும். ஏற்கனவே வந்து எல்லா தரப்பு ஓட்டும் வந்து விஜய்க்கு இருக்குன்றாங்க. பிற்படுத்தப்பட்ட ஓட்டு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஓட்டு, தலித்துகளுடைய ஓட்டு, அதை தவிர பார்த்தா சிறுபான்மையர்கள் ஓட்டு. நீங்கள் காங்கிரஸ் வருது அப்படின்னு சொல்கிறதுக்காக காங்கிரஸ் வந்து இவங்க ஏற்றுக்க தவெக ஏற்றுக்கணும்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சிறுபான்மையினர் ஓட்டு உங்களுக்கு அப்படியே வந்து கைக்கு வந்து விழுங்க. நீங்கள் தான் சமத்துவ கிறிஸ்மஸ் நடத்துகிறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்தார் நோன்பு திறக்கிறீங்க, இப்போ சமத்துவ பொங்கல் நடத்த போகிறாங்க, உங்களுக்கு என்னங்க அப்படின்ற அளவுக்கு நீங்கள் ஆயிப்போச்சு வந்து. உங்களுக்கு என்னங்க சிறுபான்மையினர் ஓட்டு, பெரும்பான்மையினர் ஓட்டு எல்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி இப்போ சில பேர் கிண்டல் பண்ணுறாங்க. எங்க அன்புமணி ராமதாஸே உங்களை சீன் இல்லையா, அவரே உங்களை சீன் இல்லையா? அப்போ வந்து இவர் ஓபிஎஸும் டிடிவியும் ஓடி வந்துடுவாங்க உங்களுக்கு. ஏன்னா ஓபிஎஸும் டிடிவியும் எதுவுமே இன்னும் வாயை திறக்காமல் இருக்காங்க. இங்கே ஓபிஎஸ்க்கு நாங்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்னா, அட தேனி பெரிய குளத்தை கூட வச்சுங்களேன், அவருடைய செல்வாக்கு அங்கே கூட இல்லையா? நீங்கள் டிடிவிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நடந்தது வந்து தஞ்சாவூரில் நடந்த அவருடைய நிர்வாகி கூட்டத்தில் ஓப்பனாகவே அடித்தார் வந்து. விஜய் கூட போனால் என்ன தப்புன்ற மாதிரி இது பண்ணார். 8 வருஷமாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த கட்சி எந்த விதத்துலையும் நம்ம வந்து கலைக்கலை, எந்த விதத்துலையும் இது பண்ணல, அந்த கட்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறோம். விஜய்க்கு ஆதரவு கொடுத்தானே அப்படின்பொழுது இப்போ விமர்சனமாக என்ன சொல்கிறாங்க, ரைட்டுங்க, அன்புமணி ராமதாஸே உங்களை ஒன்றுமே கண்டுக்கல, அவரே எடப்பாடி பக்கம் போயிட்டார், உங்களுக்கு சீன்றதுக்கே ஆள் இல்லை, நீங்கள் வந்து விஜய் தனிச்சு விட போகிறாரு, இது 4 முனை போட்டியாக போக போகுது இந்த எலெக்ஷனு, டிஎம்கே பயங்கர ஃபேவராக மாறப்போகுது, இல்லைன்னா வந்து தொங்கு சட்டசபை வரப்போகுது, இப்படி ஆளாளுக்கு ஒன்று. இதெல்லாம் தாண்டி பிஜேபி இதில் அழகாக காய் நகர்த்திட்டு இருக்கு. பிஜேபியோடைய அந்த காய் நகர்த்தல் தான் இத்தனை பேர் வந்து இத்தனை குழப்பத்தில் இருக்காங்க இப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் மீறி திரும்ப சொல்றதுன்னா குறைந்தபட்சம், நான் சொல்றது குறைந்தபட்சம் விஜய்க்கான ஓட்டு வங்கி என்பது 20% இருக்குது என்பது கருத்து கணிப்பு. அவங்க கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க, அது கூட நீங்கள் உள்டான்னு சொல்லலாம். யார் தவெக தரப்புல 31% இருக்குதுங்க எங்களுக்குன்னு. குறைந்தபட்சமாக நீங்கள் வட மாநிலத்தில் உள்ள ஊடகங்கள், நீங்கள் இங்கே கூட விட்டுருங்க, வட மாநிலத்தில் உள்ள ஊடகங்கள் முழுக்க விஜயோடைய அரசியலை உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். அவங்க தாங்க போடுறாங்க, வந்து அவங்களே ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்வது என்னன்னா, 40 வயதுக்குள் இருக்கிற இளைஞர்களுடைய ஓட்டு, கிட்டத்தட்ட 35-40 வயதுக்குள்ள இருக்கிற இளைஞர்களுடைய ஓட்டு, பெண்களுடைய ஓட்டு கணிசமாக விஜய்க்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இதெல்லாம் தாண்டி தேமுதிக மற்ற கட்சிகள்லாம் என்னங்கன்னா, தேமுதிக வந்து எங்கள் மாநாட்டில் அறிவிப்போம் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கூட திமுக பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சரி வெறும் யூகம்தான். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணுறதுக்காக, இப்போ கொஞ்சம் ஒரு சலசலப்பை உண்டாக்குறதுக்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இதில் வந்து இறங்கியிருக்கார் பொழுது அதிமுக கூட்டணின்னு. இது முழுக்க வந்து இன்னும் காலம் போக போக தான் தெரியும். இதெல்லாம் மீறி சரி நின்று தான் பார்த்துருவோங்க அப்படின்ற அளவுக்கு விஜய் நின்னா அது அவருக்கு வந்து எவ்வளோ ஒரு சக்தியாக மாறும், அதுக்கு எவ்வளோ விதத்தில் பலனளிக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அதை தாண்டி திரும்ப சொல்கிறது என்னென்னா, அனுபவமிக்க அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் தவெகவிற்குள் வந்தால் இன்னும் பெரிய பலமாக மாறும். எங்கள் பனையூரில் 2-3 நாளாக கொத்து கொத்தாக வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை கூட சில பேர் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க எங்கேயோ ஊரில் இருக்கிற சும்மா வட்ட செயலாளர் கீழே இருக்கிற ஆள், ஒன்றியத்துக்கு கீழே இருக்கிற ஒருத்தர், இந்த போஸ்டரில் கடைசி எழுத்தவர் இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து சேரத்தை பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு இல்லைங்க. எல்லாம் பெரிய பொறுப்பில் உள்ள ஆட்கள் தான், இருந்தவர்கள் தான். வரட்டுமே, 2 திராவிட கட்சிகள் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? வரட்டும், ஒரு புது கட்சி, ஒரு இளைஞர்கள் கூட்டம் உள்ள ஒருத்தர், ஒரு நடிகர்னு ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய ஒரு படத்துக்கு என்ன சிக்கலை உண்டாக்கிட்டு இருக்காங்க. போடு போடுன்னு போட்டுருக்க ஒரு படம் வந்தால் என்ன இருக்குதுப்பா, அது வந்து அந்த ட்ரெய்லரை வச்சு அந்த படத்தை வந்து முடிவு பண்ணிட்டு போறீங்க. அந்த படம் தான் தைரியமாக விடுங்களேன், என்னதான் பேசிட்டுன்னு பார்த்துடலாம். அதுக்கே அலறீங்க அப்படின்னா வருகிற இந்த சட்டமன்ற தேர்தலில் விஜய் நின்றால், விஜய் வந்து இன்னும் பிரச்சார பயணத்தை இன்னும் நிறைய இருக்குது, பயணத்தை தொடர்ந்தால், இன்னும் காட்டமாக பேசினா, இன்னும் ஓவராக பேசினா, இன்னும் டேரிங்காக அடித்தா எந்த விதமான ஒரு எதிர்வலையை உண்டாக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தமிழக அரசியல் களம் மெல்ல சூடு பிடித்திருக்கிறது. இதில் விஜயோட நிலைப்பாடு என்ன? அவர் தைலாபுரத்திற்கு கிளம்புவாரா? மருத்துவர் ராமதாஸ் அவர்களிடம் ஆசி பெறுவாரா என்பது விரைவில் தெரிந்துவிடும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.